அனைவருக்கும் வணக்கம். சிவனே மலையாக இருக்கக்கூடிய நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை மேலே மகாதீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த கொப்பரையோட ஹைட் என்ன, வெயிட் என்ன, அதற்கு நெய் எப்படி டெய்லி கொண்டு போவாங்களா, காடா துணி கொண்டு போவாங்களா, தொடர்ந்து 11 நாட்கள் எப்படி ஏறியும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம் வாங்க. 5.5 அடி உயரம், 250 கிலோ எடை கொண்ட இந்த தீப கொப்பரைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே அதிகாலையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஒரு குழு அதை மலை மேலே கொண்டு போய் வைப்பாங்க. தீபம் ஏற்றுவதற்கு தேவையான திரி காடா துணியை ஒரு நாளைக்கு முன்னாடியே சிறப்பு பூஜைகள் செய்து அதையும் மேலே கொண்டுட்டு போவாங்க. அதற்கு தேவையான நெய்யை வந்து பக்தர்களிடம் காணிக்கையாக பெறப்பட்டு டன் கணக்கில் மேலே கொண்டு போய் வைப்பாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கருவறையில் ஒரு தீபமாக ஏற்றுவாங்க. அது மகா மண்டபத்துக்கு வரும்போது 5 தீபங்களாக மாற்றுவாங்க. அது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், ஒழித்தல், அருளல், இது ஐந்தையும் குறிக்கும். மீண்டும் அதை ஒரு தீபமாக மாற்றி பர்வத ராஜகுலத்தினர் மலை உச்சிக்கு கொண்டு போவாங்க அணையாமல். ஏன்னா அவங்க தான் அந்த தீபத்தை ஏற்றக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. சரி, எல்லாம் மேலே போயிடுச்சு. இப்போ கார்த்திகை தீபத்தை அந்த கொப்பரையில் எப்படி தயார் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறத விட நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதை பாருங்கள். பார்க்கலாம் இல்லைங்களா? இதே மாதிரி தான் தீபம் ஏற்றுவதற்கு தயார் செய்வாங்க. கீழே அர்த்தநாரீஸ்வரர் காட்சி கொடுத்த பிறகு மகாதீபம் ஏற்றப்படும். இந்த தீபம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மதியம் 2லேருந்து 3 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த காடா துணியெல்லாம் கீழே வரைக்கும் போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் வழித்து எடுத்துட்டு புதுசாக முதல் நாள் எப்படி தயார் செஞ்சாங்களோ அதே மாதிரி தயார் செஞ்சு 6 மணிக்கு தீபம் ஏற்றுவாங்க. தொடர்ந்து 11 நாட்கள் இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த தீபத்துக்கு பின்னாடி இவ்வளோ சிரமங்கள் இருக்குது. நம்ம அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி. இந்த தீப தரிசனத்தை பார்த்தா நம் முன்னோர்கள் 7 தலைமுறைகளுக்கும் முக்தி கிடைக்கும். அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.